அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Iniyavan Ganesh. யார்கிட்டலாம் தர்க்கம், அதாவது யார்கிட்டலாம் வாக்குவாதம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஐந்து வகையான மனுஷங்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் முதல் பதிவில் அறிவு நிலையில் உயர்ந்தவங்க கிட்ட தயவு செஞ்சு போய் தர்க்கம் பண்ணாதீங்க, அப்படி தர்க்கம் பண்ணீங்கன்னு சொன்னால் அவங்க கிட்ட இருந்து நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் கூட கிடைக்காதுன்னு சொல்லி முதல் பதிவில் பார்த்துருப்போம். ரெண்டாவது பதிவில் அறிவு நிலையில் குறைந்தவங்க கிட்ட தயவு செஞ்சு தர்க்கம் பண்ணாதீங்கன்னு சொல்லி பார்த்தோம். இன்னைக்கு இந்த பதிவில் மூன்றாவது வகையினர் யார் அப்படின்னா சார்ந்திருக்கும் மனுஷங்க. சரி, சார்ந்திருக்கும் மனுஷங்கன்னு சொல்றீங்க, இவங்களை எப்படி இனம் காண்றது, எப்படி கண்டுபிடிக்கிறது, இவங்க எங்க இருப்பாங்க அப்படின்ற கேள்வியெல்லாம் நமக்குள்ள வரும். இவங்க யாரு, எங்க இருப்பாங்க, இவங்க கிட்ட ஏன் நம்ம வாக்குவாதம் பண்ணக்கூடாது அப்படின்னா, சார்ந்திருக்கும் மனுஷங்க நம்ம வாழ்க்கையில எப்பவுமே கூட பயணம் செய்யறவங்களா இருப்பாங்க. நம்ம வாழ்க்கையில பார்த்துக்கிட்டே இருக்க ஒரு நபர்களா இருப்பாங்க. யார் அப்படின்னா வீட்டில் இருக்க அம்மா அப்பாவா இருக்கலாம், ஒரு அண்ணன் தங்கச்சியா இருக்கலாம், ஒரு வாத்தியார் ஒரு ஸ்டூடெண்டா இருக்கலாம், ஒரு மேனேஜர் போஸ்ட்ல இருக்கக்கூடியவங்களுக்கும் அது கீழே இருக்க வேலை பார்க்கக்கூடியவங்களும் இருக்கலாம். ஏன் இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா, ஒரு கணவன் மனைவி இருக்காங்கன்னா மனைவி கணவனை சார்ந்து இருக்கக்கூடிய சமயத்துல மனைவி கிட்ட போயிட்டு ஒரு கருத்து சம்பந்தமா ஒரு வாக்குவாதம் பண்ணோம்னு சொன்னா அடுத்த நிமிஷம் அவங்க போய் கணவன் கிட்ட கேட்பாங்க, அம்மா இவங்க சொல்றாங்க இது எப்படி, இது என்ன அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட நம்ம கேட்பாங்க. நம்ம என்னதான் அவங்க கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபட்டாலும் இன்னொரு நபர்கிட்ட போயிட்டு இது சம்பந்தமான வினாவை அவங்க மறுபடியும் எழுப்புறாங்கன்னு சொன்னா அவங்க கிட்ட நம்ம வாக்குவாதம் பண்றது வீண். ஏன் வீண் அப்படின்னா, நம்ம என்னதான் சொன்னாலும் அவங்க இது சம்பந்தமான விஷயங்களை மற்றவங்க கிட்ட போய் கேட்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுது. அப்படி ஏற்படக்கூடிய சமயத்துல நம்ம இவங்க கிட்ட என்னதான் வாக்குவாதம் பண்ணாலும் இன்னொருத்தவங்களை சார்ந்திருக்கக்கூடிய மனுஷங்க அப்படின்ற காரணத்தினால நம்ம எதுவுமே சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த வேறு கோணத்துல அணுகணும் அப்படின்னா, ஒரு வாத்தியார் ஒரு ஸ்டூடெண்ட் இருக்காங்கன்னு சொன்னால் ஒரு ஸ்டூடெண்ட் வாத்தியார்கிட்ட பே கேட்டு படிக்கிறது, தெரிஞ்சு படிக்கிறது ஒரு இயல்பான விஷயம். இதுதான் ஒரு ப்ராக்டிக்கல்னு சொல்லலாம். ஆனால் எப்போ இந்த இடத்துல வாக்குவாதம் பண்ணுறது வீணுன்ற இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா, அந்த வாத்தியாரை மட்டுமே அவன் சார்ந்து இருக்கக்கூடிய சமயத்தில் அந்த பையன்கிட்ட போயிட்டு இன்னொரு பையனோ அல்லது இன்னொரு வாத்தியாரோ ஒரு கருத்து சம்மந்தமாகவோ ஒரு விவாதம் சம்மந்தமாகவோ நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம், வாக்குவாதம் பண்ணுறோம் அப்படின்னா அவன் அந்த வாத்தியார்கிட்ட போயிட்டு அந்த கருத்தை முன் வைப்பான். ஆக ஒரு சார்ந்திருக்கக்கூடிய மனுஷங்க இன்னொருத்தவங்களை மட்டுமே சார்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு போயிட்டாங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல அவங்க அவங்களையும் இழக்கிறாங்கன்றதையும் நம்ம மனசுல வச்சுக்கணும். ஆக மூன்றாவது நபர்கள் சார்ந்திருக்கும் மனுஷங்களா இருக்காங்க. அந்த சார்ந்திருக்கக்கூடிய மனுஷங்க கிட்ட என்னதான் நம்ம விவாதம் பண்ணாலும் என்னதான் நம்ம வாக்குவாதத்தில் ஈடுபட்டாலும் அது இறுதி வரைக்கும் வீணான ஒரு செயலாக தான் போய் முடியுது. ஆக மூன்று விதமான மனுஷங்கிட்ட நம்ம இது வரைக்கும் வாக்குவாதம் பண்ணக்கூடாதுன்னு பார்த்துருக்கோம். முதல் விதம் அறிவு நிலையில் உயர்ந்தவர்கள், இரண்டாவது விதம் அறிவு நிலையில் குறைந்தவர்கள். இன்னைக்கு நம்ம பார்த்த மூன்றாவது விதம் யார் அப்படின்னா மற்றவங்களை சார்ந்திருக்கக்கூடிய மனுஷங்க. இந்த மூணு பேர்கிட்டையும் தயவு செஞ்சு தர்க்கம் பண்றது வீணான ஒரு செயல், அவங்ககிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. ஆக இந்த மூணாவது விதமான மனுஷங்க வந்து மற்றவங்களை சார்ந்திருக்காங்கன்னு பார்த்துருக்கோம், அவங்ககிட்ட விவாதம் பண்றது வேணும்னு பார்த்துருக்கோம். இதை வேறு ஒரு கோணத்தையும் அணுகணும் அப்படின்னா, ஒரு மேனேஜர் போஸ்ட்டு கீழே இருக்கிறவங்க வேலை பார்க்குறாங்கன்னு சொன்னால் நம்ம அவங்க கீழே இருக்க வேலை பார்க்குறவங்க கிட்ட நம்ம எந்த விதமான வாக்குவாதத்தில் ஈடுபட்டாலுமே அவங்க தனக்கு மேல் அதிகாரி கிட்ட நல்ல பேர் வாங்கணுன்றதுக்காக நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை காதில் வாங்க போகிறதும் இல்லை, நம்ம சொல்லக்கூடிய நல்ல கருத்துக்களை காதில் வாங்க போகிறதும் இல்லை. நாம தான் மூச்சை பிடிச்சி அவங்ககிட்ட வாக்குவாதம் பண்ணுவோமே தவிர அவங்க அடுத்த நிமிஷம் அவங்ககிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக நம்ம என்ன வேணாலும் செய்யலான்ற ஒரு நிலைமைக்கு போயிடுவாங்க. ஆக சார்ந்து இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட வாக்குவாதம் பண்ணக்கூடாது. நாலாவது விதமான மனுஷங்க யார் அப்படின்னா முடிவு எடுத்த பின் பேசுபவர்கள். இந்த வகையினுடைய பேர்லேயே நம்ம அர்த்தத்தை கண்டுபிடிச்சிடலாம். இவங்க எங்க எப்படி இருப்பானுங்க அப்படின்னா, முடிவு எடுத்ததுக்கு அப்புறமா தான் நம்ம கிட்ட பேச வருவாங்க. நம்ம என்ன சொன்னாலும் என்ன வாக்குவாதம் பண்ணாலும் ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் உட்காந்து உட்காந்து அவன் கிட்ட அட்வைஸ் பண்ணி அதுகிட்ட பேசாதரா, அப்படி பண்ணாதரா, இதை செய்யாதரா, என்னதான் வாக்குவாதம் பண்ணாலும் அவன் ஆல்ரெடி ஒரு ஃபிக்ஸடு ஒரு மைண்ட் செட்டில் இருப்பான். இவங்க எப்படிப்பட்ட ஒரு மனுஷங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட வட்டம் போட்டு அந்த வட்டத்தை விட்டு நான் வெளியில வரமாட்டேன், என்ன முடிஞ்சா நீ இந்த வட்டத்துக்குள்ள வா அப்படின்னு கூப்பிடக்கூடிய நபர்கள். இவங்களை எப்படி இடம் காணலாம் அப்படின்னா, நம்ம என்ன வாக்குவாதம் பண்ணாலும் அவங்க அவங்களுடைய கருத்துக்குள்ள நம்மளை இழுக்க பார்ப்பான். எப்பா நீ உள்ள வா, நீ உட்காரு, நீ எனக்கு சம்மந்தமா பேசு, எனக்கு சார்பா பேசு, எனக்கு சார்பா மட்டுமே பேசுன்ற ஒரு வார்த்தையை ஒருத்தன் சொல்றான்னு சொன்னா அவன் அவன் முடிவு எடுத்ததுக்கு அப்புறமா தான் நம்ம கிட்ட பேசவே வந்திருக்கான் பேசவே வந்திருக்கான்னு அர்த்தம். ஆக முடிவு எடுத்த பின் பேசும் நபர்கள்கிட்ட நம்ம என்னதான் வாக்குவாதத்தில் ஈடுபட்டாலும் அவன் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருவானே தவிர நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை காதில் வாங்கவே மாட்டான். ஆக முடிவு எடுத்த பின் பேசக்கூடிய அல்லது முடிவு எடுத்த பின் சிந்திக்கக்கூடிய நபர்கள்கிட்ட நம்ம ஒருபோதும் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. இவங்களை இன்னொரு விதமாக எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இந்த முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டோம்னு சொல்லுவோம் இல்லையா, இவங்க எப்படி அப்படின்னா, நான் முன்னாடி வச்சிட்டேன்ப்பா, முடிஞ்சா நீ என் கூட கால் எடுத்து வை, ஆனால் நான் வச்ச கால் வச்ச இடம் தப்பு அப்படின்னு சொல்லி நீ என் கூட வாக்குவாதம் பண்ணேன்னு சொன்னால் நான் காதில் வாங்க மாட்டேன்னு சொல்கிற ஆள். தப்பான இடத்துல தான் கால் வச்சிருப்பான், ஆனாலும் நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை காதில் வாங்க மாட்டான். ஏன்னா நம்ம ஆள் ஆல்ரெடி டிசைட் பண்ணிட்டான். ஆக ஏற்கனவே முடிவு எடுத்த பின் நம்ம கிட்ட பேசணுன்ற ஒரு பேருக்காக பேசக்கூடிய நபர்கள்கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. அது கடைசி வரைக்கும் வீணான, ரொம்பவே வீணான ஒரு செயலாக போய் முடியும். இறுதி ரொம்ப முக்கியமான ஒரு நபர்கள், தனக்கு மேல் அதிகாரி கிட்ட இந்த பாகுபாடு பார்ப்பாங்க இல்லையா, அந்த மனுஷங்கிட்ட நம்ம வாக்குவாதம் பண்ணக்கூடாது. பாகுபாடு எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, நான் சொல்கிற பாகுபாடு உயர்வு தாழ்வு பார்க்குறவங்க கிடையாது, நீ பணக்காரன் நான் ஏழைன்னு பார்க்குற பாகுபாடு கிடையாது, நீ வந்து வேறு ஜாதி நான் வேறு ஜாதி அந்த பாகுபாடு கிடையாது. இந்த பாகுபாடு என்ன அப்படின்னா, ஒருத்தன் ஒரு விதத்துக்காக யோசிச்சுட்டு இருப்பான், இதை என்ன பண்ணலாம் என்ன செய்யலாம், இந்த இடத்துல நம்ம என்ன முடிவெடுக்கலான்ற ஒரு ஆழ்ந்த சிந்தனையில் இருப்பான். அந்த ஆழ்ந்த சிந்தனை இருக்கக்கூடியவன் யாருடைய பேச்சை கேட்பான் அப்படின்றத வச்சு இந்த இனம் கண்டறலாம். யாருடைய பேச்சை கேட்பான் அப்படின்னா, ஒரு உயர்ந்த அதிகாரத்தில் இருக்கிறவங்க அல்லது எல்லாரும் மதிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறவங்க, அவங்க கிட்ட போய் மட்டுமே கேட்பான். இவனுடைய மென்டாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னா, எல்லாரும் மதிக்கிறாங்கப்பா, இவன் பெரிய ஆளு, இவன் மதிக்கக்கூடிய ஒரு நபர், இவன் ஒரு உயர்ந்த ஒரு பதவியில் இருக்கான், இவங்கிட்ட கேட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு சரியான தீர்வு கிடைக்கும்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட மட்டும்தான் பேசுவான். அப்படி முடிவு எடுத்ததுக்கு அப்புறமா இருக்கக்கூடியவங்க கிட்ட நம்ம என்னதான் வாக்குவாதம் பண்ணாலும் அவனுடைய மென்டாலிட்டி, அவனுடைய மைண்ட் செட் எங்கே போகும் அப்படின்னா, எப்பா யார் இந்த உலகத்தில் பெரிய ஆளாக இருக்காங்களோ அவங்க கிட்ட நம்ம தேடி போகலாம், அவங்க சொல்லக்கூடிய விஷயம் சரியா இருக்கும். ஆக ஒரு பதவியின் அடிப்படையிலையோ அல்லது ஒரு பணத்தின் அடிப்படையிலையோ அல்லது எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய எல்லாருக்கும் ஏற்ற மாதிரியான செல்வாக்கு இருக்கிற ஒரு நபரையோ தேடி போறவன் அந்த செல்வாக்கை மட்டும்தான் பார்ப்பானே தவிர்த்து ஒரு நல்ல விஷயம் ஒரு நல்ல நபர் எடுத்துட்டு வந்து சொல்றாங்கன்னு சொன்னா அந்த விஷயத்தை காதலே வாங்க மாட்டான். அவனுடைய மைண்ட் செட், அவனுடைய மென்டாலிட்டி ஒன்னே ஒன்று மட்டும்தான், எல்லாரும் பார்க்கக்கூடிய எல்லாரும் பெருமை பேசக்கூடிய உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒரு மனுஷனை மட்டும்தான் அவன் தேடுவான். அவன் என்ன சொன்னாலும் செய்வான், சரியா தப்பா எனக்கு தேவையே இல்லை, அவன் என்ன சொல்றான் என்ன சொல்லலை எனக்கு தேவையில்லை, எனக்கு தேவை அவன் சொல்றான் நான் கேட்பேன், அதை தவிர்த்து யார் சொன்னாலும் என்னுடைய செவிகள் ஏற்றுக்காது, அதை தவிர்த்து யார் என் காதில் என்ன சொன்னாலும் என்னுடைய மனம் ஏற்றுக்காது.
என்னுடைய கண்ணோட்டம் அவனை மட்டும்தான் பார்க்கும், அவனை மட்டும்தான் தேடும், அவன் சொல்கிற விஷயத்தை மட்டும்தான் காதுல வாங்குவேன் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியில் உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய மனுஷங்களை மட்டுமே தேடி தேடி போவாங்க. அந்த உயர்ந்த பதவி மனிதர்களை மட்டுமே தேடக்கூடிய மனம் படைத்தவர்கள்ட்ட நம்ம என்னதான் வாக்குவாதம் பண்ணாலும் வீணான ஒரு செயலில் போய் முடியுது. இது வந்து இந்த பதிவுகள்லாம் ஏன் நம்ம பதிவிட்டிருக்கோம், இந்த பதிவுகள் ஏன் மக்களுக்கு போய் சேரணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருமே வாழ்க்கையில நேரத்தை விரயம் பண்ண விரும்பவே மாட்டோம். நேரம் வந்து காலம் பொன் போன்றதுன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த நேரம் எப்பவுமே யாருக்குமே விரயம் ஆகக்கூடாதுன்னு நினைப்போம். ஏன் வாக்குவாதத்தில் பொதுவாக ஈடுபடுறோம் அப்படின்னா, என்னை போன்ற ஒரு நபர் தவறான பாதையில் போயோ அல்லது கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழலுக்கோ போயிடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக மட்டும்தான் நம்ம அடிக்கடி விவாதம் பண்ணுறது, அடிக்கடி நம்ம இப்போ அதை பண்ணாதப்பா பண்ணாதப்பான்னு சொல்லிக்கிட்டே இருப்போம். இது எந்த இடத்துல உடையுது அப்படின்னா, யாருக்கிட்டலாம் நம்ம சொல்கிறது வீணுன்னே தெரியாமல் நான் சொல்லிகிட்டு இருக்கோம். அப்படி வீணான ஒரு நபர்கள்கிட்ட வாக்குவாதம் பண்ணி உங்களுடைய நேரத்தை நீங்கள் ஒருபோதும் விரயம் செய்ய வேண்டாம். அதனால மட்டும்தான் இந்த ஐந்து வகையான மனுஷங்க கிட்ட தயவு செஞ்சு வாக்குவாதம் பண்ணாதீங்க. இதை தவிர்த்து இருக்கக்கூடிய யாருக்கிட்ட வேணாலும் நீங்கள் நல்ல கருத்துக்களை போய் கொண்டு போய் சேர்க்கலாம், யாருக்கிட்ட வேணாலும் வாக்குவாதம் பண்ணலாம், அது வீணாக போய் செய்யா வீணாக போய் சேராது. ஆனால் இந்த ஐந்து வகையான நபர்கள்கிட்ட நம்ம வாழ்நாள் முழுக்க உட்காந்து உட்காந்து வாக்குவாதம் பண்ணாலும் அவன் காது கேட்க போகிறதில்ல, மற்றவனை சார்ந்து தான் இருக்க போகிறான். ஒரு குறிப்பிட்ட புள்ளி வச்சு நான் அதை மட்டும்தான் தேடுவேன்னு சொல்லுவான், ஒரு வட்டம் போட்டு நான் அதை விட்டு வெளியில் வரமாட்டேன்னு சொல்லுவான், எனக்கு அறிவே இல்லாட்டினாலும் பரவாயில்ல எனக்கு எல்லாமே தெரியும்னு பெருமை பேசுவான். அறிவு நிலையில் உயர்ந்தவங்க கிட்ட நம்ம தேவையில்லாமல் வாக்குவாதம் பண்ணி நம்மளுடைய நேரத்தை அவங்க சொல்லக்கூடிய நல்ல விஷயத்தவே நம்ம ஏற்றுக்காம நம்ம நேரத்தை நம்ம விரயம் பண்ணுறோம். ஆக இந்த ஐந்து வகையான மனுஷங்க கிட்ட வாக்குவாதம் பண்ணாதீங்க, நேரத்தை விரயம் பண்ணாதீங்க. உங்களுடைய வார்த்தை, உங்களுடைய செயல் ஒருத்தருடைய நல்ல விஷயத்துக்காக போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஐந்து வகையான நபர்களை தூக்கி ஓரமாக வச்சுட்டு அவங்களை தவிர்த்து இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட நல்ல கருத்துக்களை கொண்டு போய் சேருங்க. இவனும் வருவான், எப்போ வருவான் அப்படின்னா நம்ம இந்த அஞ்சு வகையில் ஒரு வகையாக தான் இருக்கோம் அப்படின்றத எப்போ உணர்றானோ அவன் அப்போ அதை விட்டு வெளியில் வருவான். அது வரைக்கும் காத்திருப்போம். என்னைக்கு நபர்கள் தன்னுடைய நிலையை புரிஞ்சுக்கிட்டு அதை விட்டு வெளியில் வராங்களோ அப்போ அவங்ககிட்ட நல்ல விஷயத்தை போய் சேர்க்க முடியும். ஆக அறிவு நிலையில் குறைந்தவர்கள், அறிவு நிலையில் உயர்ந்தவர்கள், மற்றவங்களை சார்ந்து இருக்கக்கூடியவங்க, முடிவெடுத்ததுக்கு அப்புறம் பேசுகிறவங்க, பாகுபாடு பார்க்குறவங்க, இந்த ஐந்து வகையான மனுஷங்க கிட்ட வாக்குவாதம் பண்ணாதீங்க. வாக்குவாதம் பண்ணுறது வீணான செயல். ஆக மற்றும் ஒரு பதிவில் மற்றும் ஒரு நல்ல கருத்தோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.